போகி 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 போகட்டும் உங்கள் துயரம். போகி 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 காணாமல் போகட்டும் சங்கடம். அற்புதமான தெய்வீகமான போகி காணும் pongal வைக்கும் pongal நிலை pongal நாள் வரும் திங்கட்கிழமை, அதுவும் சந்திர நாளில் சந்திரனுக்கான பௌர்ணமி அன்று வருகிறது. வரும் திங்கட்கிழமை மாலை நீங்கள் செய்ய வேண்டிய சக்திமிக்க தெய்வீகமான போகி பழையனது கழிதலும் புதியன புகுதலும் என்கின்ற அகத்திய பெருமான் சொன்ன ஒரு தெய்வீக மந்திரத்துடன் எவ்வாறு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பாருங்கள். வீடியோவோட கடைசியில போகி என்று சொல்ல வேண்டிய மந்திரத்துடன் இந்த பதிவு நிறைவாகும். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். தமிழன் என்ற பெருமையை நாம் ஆனந்தமாக அனுபவிக்கக்கூடிய உணரக்கூடிய ஒரு திருவிழாக்கள்ல மிக முக்கியமான உணர்வு ரீதியான ஒரு திருவிழா தான் தை திருநாள் என்கின்ற பொங்கலே. அதற்கு முந்தின நாள் மார்கழி கடைசி நாள் நம்ம அற்புதமான போகி பண்டிகை. ஆக்சுவலாக போக்குதல் அப்படிங்கிற வார்த்தை தான் போகியாக மருவி விட்டது. இந்த போக்குதல் எதை போக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய வெறுப்பை, கடுப்பை, கவலையை, எதிர்மறையை, கெட்ட பழக்கத்தை, கெட்ட எண்ணங்களை, கெட்ட வாழ்வியல் முறைகளை கழிக்கணும். அதற்கு அடுத்த நாளிலிருந்து சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக நமக்குள்ளே எல்லா விதமான நன்மைகளும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த போகி பண்டிகை என்கின்ற நாளே. அதை விட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருளெல்லாம் எரிச்சிடணும், டயரை எரிச்சிடணும், தீய விடணும், பட்டாசு விடணும்னு விட்டுட்டு இருக்கோம். பழையது கழிதல் தான், அதில் மாற்றம் இல்லை. அகத்திலும் கழியணும், புறத்திலும் கழியணும். ஸோ புறத்தில் கழிகிறது என்ன? நம்ம வீட்டில் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய பொருட்கள், உடைந்த பொருட்கள், கிழிஞ்ச பொருட்கள், ரொம்ப டேமேஜான பொருட்கள் எல்லாமே அன்றைய தினத்தில் எடுத்து எரிக்கக்கூடிய பொருளை, இயற்கையான புகையாக மாறக்கூடிய பொருளை மட்டும் எரிக்கணும். மற்றது எல்லாம் தேவையில்லாத இடத்திற்கோ அல்லது தேவைப்படுபவர்களுக்கோ கொடுத்து விடுங்கள். திங்கட்கிழமை காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு, ஆக்சுவலாக காலையிலேயே உங்கள் வீட்டு வாசல்ல மா இலை கட்டணும், மஞ்சள் பூசணும், குங்குமம் வைக்கணும். இது காலையிலேயே நிலை pongal அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கலை நான் நிலைநிறுத்துவதற்காக செய்கிறது. ஆதி காலத்தில் நம்ம வைக்கக்கூடிய பூளைப்பூ, மஞ்சள், வேப்பந்தலை, இந்த மஞ்சள் நிற பூக்கள்னு சொல்லக்கூடிய pongal பூக்கள், இது எல்லாமே காலை நேரத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கால சூழல்களால் மாலை மாறிடுச்சு. ஸோ காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்கள் வீட்டை நல்லா சுத்தப்படுத்திட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் முதல்ல பூஜை ரூமில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு உங்கள் வீட்டில் சுற்றி எங்கெங்கே இந்த வேப்பந்தலை, பூளைப்பூ, விராலி மஞ்சள், அதுக்கப்புறம் மஞ்சள் பூ, இதையெல்லாம் வைக்க முடியுமோ, காணும் பூ வைக்க முடியுமோ, எல்லா இடத்துலையுமே முதல்ல நிலைநிறுத்தி வைத்து விடுங்கள். இது என்ன செய்யும்? இயற்கையிலிருந்து வரக்கூடிய எதிர்மறையான நோய் நொடிகளை நிறுத்தும், இயற்கையிலிருந்து வரக்கூடிய கிருமிகளை நிறுத்தும், செயற்கையாய் மனிதர்களிட்டிருந்து வரக்கூடிய பொறாமை பார்வைகள், எதிர்மறை பார்வைகளை தடுத்து நிறுத்தி உங்கள் வீட்டுக்கே ஒரு கவசமாக மாறிவிடும். ஸோ இது போகி பண்டிகைங்கிறதை கவச பூஜைன்னு சொல்லலாம். அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் போகி பண்டிகை அன்னைக்கு மகர சங்கராந்தி வழிமுறைன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் அரசாணிக்காயை அவரைக்காய், அரசாணிக்காய் அவரைக்காய் கூட்டு பொரியலை செஞ்சுட்டு அதற்கப்புறம் பருப்பு சாதத்தை செய்யணும். செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு படையல் போட்டுட்டு அதை கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு மேற்கு திசையில் கொஞ்சோண்டு வச்சுட்டு அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒட்டுக்கா உட்கார வச்சு ஒரு பெரிய தேங்காய் மேலே ஒரு கற்பூரத்தை சுற்றி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சுற்றி வந்து அதைய வீட்டுக்கு வெளியே உடைச்சிட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான பொருளை வாசலில் போட்டு எரிக்கணும். எரிக்கிற டைமில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறைகள், என்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதுகள் அத்தனையுமே போக வேண்டும் இந்த போகி பண்டிகை என்று வேண்டிக்கண்டு 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா கற்பூரத்தை சுற்றி அந்த அக்னியில போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து ஒரு கையளவு பச்சை கற்பூரம் ப்ளஸ் கொஞ்சோண்டு கல்லுப்பை எடுத்து போட்டு குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு வச்ச பிரசாதத்தை சாமிக்கு படையல் போட்டு கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க இரவு உண்ண வேண்டும். இரவு படுக்க போகும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய நம்மளோட அகத்திய பெருமான் சொன்ன மந்திரம்தான் ஓம் ரிங் நசி நசி 108 முறை சொல்லி இந்த நாளில் அகத்திலும் புறத்திலும் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறைகளும் என்னை விட்டு போக வேண்டும். நாளை பிறக்கக்கூடிய தை திருநாளில் நான் புது மனிதனாய் ஆனந்தத்தோடு பிறக்க வேண்டும் என்று, ஆனந்தத்தோடு கண் விழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதுதான் இயல்பா இயற்கையாக செய்ய வேண்டிய போகி பண்டிகை. ரொம்ப வறுமையில கஷ்டத்துல கடன்ல இருக்கிறவங்க உங்க கடன் பிரச்சனையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அந்த பேப்பரையும் நைட்டு எரிச்சிட்டு உறங்குங்கள். இவ்வாறு உறங்கிவிட்டு காலையில எந்திரிச்சு தைப்புறக்கும் நாளை விடியும் நல்ல வேலை என்கின்ற எண்ணத்தோட காலையில தொடங்குங்க. அற்புதமாக அமையும். இதையத்தான் நான் ஒவ்வொரு தமிழ் மாதம் கடைசி நாள்லையும் செய்ய சொல்றேன். புரிஞ்சவங்க, இதை பற்றியான அருமையை தெரிஞ்சவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வருஷத்துக்கு ஒரு முறை செய்யறீங்க. அன்பு அன்பர்களே, நான் உங்களுக்கு வழி நடத்துறது உங்க வாழ்க்கையை எல்லா விதங்களிலும் இருக்கக்கூடிய எதிர்மறையை போக்கி உங்க வாழ்க்கையை நேர்மறையா பெருக்கி செல்வ செழிப்பை தருவதுக்கு தான். ஆனா நிறைய பேர் இவர் ஏதோ சொல்றாரு, நல்லா தான் இருக்குங்கிறாங்க, ஆனா செய்யறது இல்லை.
செய்யுங்க. இப்ப இருந்து தொடங்குங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் இதை செய்யணும், தமிழ் மாத கடைசி நாள்லையும். ஸோ இதை வருஷத்துக்கு ஒரு முறை செய்தால் ஓரளவுக்கு பலன், ஒவ்வொரு மாசமும் செஞ்சா அதிகமான பலன். அந்த பலன் உங்களுக்கு கிடைக்க இந்த போகி பண்டிகை நான் கூறக்கூடிய சித்தர்கள் வழிமுறையில செஞ்சு பாருங்க. அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். அந்த நாள்ல, அதாவது போகி பண்டிகை தொடங்குறதுக்கு முன்னாடி அற்புதமான சத்யநாராயண பூஜையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த பூஜையில நீங்களும் உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க. எல்லா எதிர்மறையும் போக்கக்கூடிய குங்குளினிய சாம்பிராணிய பூஜையில வச்சு உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ சத்யநாராயண பூஜைக்கு உங்க பேரை சங்கல்பம் செய்ய கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல என்னை சந்திக்கலாம் தனிநபர் ஆலோசனைக்கு. ஆமா, உங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை நான் சரி செய்து தரேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நான் வழிநடத்தக்கூடிய வழியில் நீங்க செயல்பட்டால் என்னை ஞாயிற்றுக்கிழமை சந்திக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியிலிருந்து 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் மணி 786 அப்படிங்கிற 5 விஷயத்தை தினமும் 5 நிமிடம் செஞ்சா பண பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம், கடன் பிரச்சனை தீர்க்கலாம், பண விழிப்புணர்ச்சியை அதிகப்படுத்தலாம். இந்த மணி 786 பயிற்சியில கண்டிப்பா கலந்துக்குங்க. இந்த ஆண்டுல இதுதான் ஃபர்ஸ்ட் மணி 786ஓட ஜூம் ஒர்க் ஷாப். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஜனவரி 19ஆம் தேதி திருச்சி வர இருக்கின்ற திருச்சியில நம்ம கொங்கண சித்தரோட அத்தனை சூட்சங்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய கல்பத்தரு பயிற்சி வகுப்பு நடக்குது. அதை தொடர்ந்து ஜனவரி 26ஆம் தேதி மலேசியா கோலாலம்பூர்லையும், ஜனவரி 24ஆம் தேதி மலேசியாவில் இருக்கக்கூடிய ஜோகர்பூர்ல நடக்குது. பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இலங்கை கொழும்புல, 8ஆம் தேதி ஜாஃப்னால, 6ஆம் தேதி பட்டிக்லோ அப்படிங்கிற ஏரியால இந்த கல்பத்தரு பயிற்சி நடக்குது. ஸோ வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். கல்பத்தரு கொங்கணர் உங்களை நோக்கி வருகிறார். நீங்கள் கேட்கும் வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய சூட்சமமான கொங்கண சித்தரி அற்புத கலையை கற்றுக்கொள்ளுங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். pongal அன்னைக்கு நீங்க எவ்வாறு வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அது இல்லாமல் pongal அன்னைக்கு அதிகாலையிலேயே இந்த முறை சோடசக்கலை வருது. எவ்வாறு நீங்கள் இறைவனிடம் கேட்க வேண்டும் என்பதை சொல்லுகின்றேன். அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும். மீண்டும் அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவரின் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் தடைகளும் பிரச்சனைகளும் போகட்டும். இந்த நொடி முதல் ஆனந்தம் பெருகட்டும். போகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் செயல்கூடும், எல்லாம் ஜெயமாகும்.